சென்னை டு திருச்சி போற ஹைவேல தொழுப்பேடு Tollgate க்கு முன்னாடியே ஆன் the GST ரோட்லேயே டெவலப் பண்ணியிருக்கோம்.
ஹைவேக்கு ஒட்டினா மாதிரி இன்னைக்கு சென்னையில பிளாட் பாசிபிளே கிடையாது. சைட்டை டெவலப் பண்ணி அதை ஹைவேக்கு பக்கத்துல கொண்டு வந்து ஆர்ச் காம்பவுண்டுன்னு சொல்லி கேட்டட் கம்யூனிட்டி கொடுத்து, செக்யூரிட்டி சர்வீஸ் கொடுத்து, ரோடு வசதி கொடுத்து, கிரீனரியா மெயின்டைன் பண்ணி எல்லா வசதிகளோட எயிட் ஃபிஃப்டிங்கிறது
இன்க்ளூடிங் ரிஜிஸ்ட்ரேஷன் பிரைஸும் நம்ம இதுக்குள்ளேயே ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். பேங்க் லோன் வேணாலும் நம்ம அவைல் பண்ணி கொடுக்கலாம்.
சென்னை ஃபுல்லா ஓன் இஎம்ஐ யாராலையுமே பண்ண முடியாது.
ஆமா, பத்து லட்ச ரூபாய்க்கு பிளாட் வாங்குறீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா நீங்க கொடுத்துட்டா போதும். பேலன்ஸ் அஞ்சு லட்ச ரூபா வந்து நீங்க மாசம் மாசம் நீங்க கட்டிக்கலாம். D T C P approved project. Ten thousand rupees தான் புக்கிங் அமௌண்ட். லீகல் ஏதாவது டேர்ம்ஸ் ஏதாவது சரியில்லைன்னா கூட நீங்க வந்து அப்படியே டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸா ரிட்டர்ன் நீங்க வாங்கிக்கலாம். எஸ்ஆர்எம் ஓட agriculture and arts and science colleges இருக்கு. தக்ஷஷிலா யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் இருக்கு, ஃப்ரீயா ஹாஸ்பிட்டல் இருக்கு, and then engineering college, pharma, arts and science schools, இது மாதிரி கம்ப்ளீட் யூனிவர்சிட்டி அது. தொழுப்பேடு ரயில்வே ஸ்டேஷன் ரொம்பவே பக்கத்துல இருக்கு. அண்ட் then highway பக்கத்துலயே இருக்கு உங்களுக்கு.
Hello guys, welcome back to our channel V S Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு தரமான சூப்பரான ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் சைட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் சைட் எதுக்காக வாங்கணும், இங்க மக்கள் வாங்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருக்க போகுது, அதோட ஃபியூச்சர் அப்ரிசியேஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல பிரதர் வந்து சொல்ல போறாங்க. சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஃபேமிலி ஆளுங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்க போகுது. ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன் ப்ரோ. திருப்பி செகண்ட் டைம் ஷூட் பண்றோம் நம்ம.
இப்போ மூணாவது வீடியோ.
ஆ மூணாவது வீடியோ.
கண்டிப்பா கண்டிப்பா.
யா யா
இப்போ Acharapakkam சைட் வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டாச்சு. இப்போ மறுபடியும் வீடியோ போடுறோங்கிறப்ப என்ன யூனிக்னஸ் இருக்க போகுது?
சார், ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா Acharapakkam சைட் வந்து நிறைய வீடியோஸ் வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். உங்க சேனல்லயே இது ரெண்டாவது வாட்டி நம்ம இந்த வீடியோ போடுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
யூனிக்னஸ் பொறுத்த வரைக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சைட்டே வந்து பெரிய யூனிக்கான ஒரு ப்ராஜெக்ட் தான்.
யூனிக் தான். கண்டிப்பா கண்டிப்பா.
அண்ட் நம்ம சேனல்ஸ்ல ப்ரொமோட் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய ரிசல்ட்ஸ் வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோ போடும் போது நம்ம கிட்ட வந்து ஒரு செவன்டி பிளாட்ஸ் கிட்ட இருந்தது.
ஓகே,
இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு முப்பது பிளாட் கிட்ட வந்து நம்ம சோல்ட் அவுட் பண்ணியிருக்கோம்.
சூப்பர் சூப்பர் பிரதர்.
அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். அண்ட் then வந்து பேலன்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு forty to forty five plots தான் இப்போதைக்கு கரண்ட்லி அவைலபிள் இருக்கு.
Okay,
ஸோ கம்மிங் டு பாயிண்ட் என்னன்னா, அவங்களுக்கு இப்போ நடுவில் பார்க்கறதுனால இப்போ நம்ம சொல்றதுனால அவங்களுக்கு எந்த சைட்டை பத்தி பேசுவோன்றது தெரியாது.
கண்டிப்பா.
ஸோ நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் பாரடைஸ். கோல்டன் பாரடைஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை டு திருச்சி போற ஹைவேல பிஃபோர் திண்டிவனத்துக்கு முன்னாடி ஒரு Tollgate வரும். அதாவது அது வந்து Acharapakkam Toll கேட்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் Tollgate வந்து செங்கல்பட்டு Tollgate. ரெண்டாவது Tollgate வந்து பாத்தீங்கன்னா Acharapakkam Tollgate ஆர்எல்ஸ் வந்து தொழுப்பேடு Tollgate னு சொல்லுவாங்க.
ஓகே,
இந்த Tollgate ஐ தாண்டக்கூடாது. அந்த Tollgate டுக்கு முன்னாடியே ரைட் சைட்ல ஆன் the GST ரோட்ல தான் நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து லொகேட் பண்ணியிருக்கோம்.
நான் உள்ளார்க்கு வரும்போதே பார்த்தேன். இந்த வீடியோவை இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கும் தெரிஞ்சிருந்திருக்கும். ஹைவேக்கு ஒட்டினா மாதிரி இன்னைக்கு சென்னையில பிளாட் பாசிபிளே கிடையாது. அதுவும் ரொம்ப கம்மியான பட்ஜெட் விலையில யார் வேணாலும் அக்சஸ் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி. இது ஏன் கொண்டு வந்தீங்க? மறுபடியும் மறுபடியும் இந்த கேள்வி கேட்கணும்னு தோணுது.
இல்ல, நம்ம எப்பவுமே வந்து லோ பட்ஜெட் பிளாட்ஸ் டெவலப் பண்றதுல நம்ம ஸ்பெஷலிஸ்ட். அது வந்து நீங்க நம்ம சென்னையிலயும் வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து டெவலப் பண்ணியிருக்கோம்.
Okay okay
in fact திருவேற்காடுல நம்ம கிட்ட சைட் இருக்கு, திருநின்றவூர்ல சைட் இருக்கு, கம்பேரிட்டிவ்லி நம்ம எல்லா டெவலப்பர்ஸோட நம்ம வந்து ஒரு மினிமம் பிரைஸ் கம்மி பண்ணி தான் நம்ம வந்து சேல் பண்ணுவோம்.
ஓகே. Okay
at least ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மியாக தான் நம்ம வந்து எல்லா ப்ராஜெக்ட்லயும் வந்து சேல் பண்றது. அண்ட் நம்ம டைரக்டா சேல் பண்றதுனால, டைரக்டா டெவலப்பர் நான் தான் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து ஒரு சப்சிடைஸ் காஸ்ட்ல நம்மளால கொடுக்க முடியுது.
okay
பிசினஸோட மார்ஜின் வந்து நம்ம பெரிய ப்ராஃபிட் வச்சு பண்றது கிடையாது.
okay
so சின்ன மார்ஜின்ல பண்றதுனால நம்மளோட பிரைஸ் வந்து ரொம்ப கம்மியா கொடுக்க முடியுது.
சூப்பர் சூப்பர். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு ஹைவே ஓட்டின மாதிரியே கொடுக்கும்போது இவ்வளவு பட்ஜெட் கம்மியா கொடுக்குறாங்களே, அம்யூனிட்டிஸ் கம்மியா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும்.
இல்ல, அப்படிலாம் கிடையாது.
Okay.
பேசிக்கா அம்யூனிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் பார்க் மட்டுமே நம்ம ஆறு பார்க் வந்து உள்ள ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஓ சூப்பர்.
ஆமா ஆமா ஆறு பார்க் இருக்கு சைட்டுக்குள்ள.
Oh
நீங்க எல்லா நீங்க லேஅவுட்ல பாத்தீங்கனாலே தெரியும். ஸோ ஃப்ரண்ட்ல இருக்கிறது ஒரு பார்க் இருக்கும், அண்ட் then சென்டர்ல ஒரு பார்க் இருக்கும், கடைசியில ஒரு பார்க் இருக்கும். எல்லா பிளாட்ல இருந்தும் நீங்க ஆக்சஸ் பண்ற அளவுக்கு ஒரு பார்க் ஃபெசிலிட்டி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அண்ட் then road வந்து பாத்தீங்கன்னா முப்பது அடி ரோடு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
okay super super brother.
So cross roads எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா twenty three feet road provide பண்ணியிருக்கோம். அண்ட் then வந்து ஓவரால் வந்து காம்பவுண்ட் பண்ணி செக்யூரிட்டி வந்து twenty four bar seven security இருப்பாங்க.
Okay okay
நைட் ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்க, காலையில ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்க.
okay
அது நீங்க இங்க வரும்போதே வந்தா பாத்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு.
okay ஓகே இந்த வீடியோல இந்த இடத்துல நான் இடம் வாங்கினோம், ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை ஆஃபரோட சொல்லிடுங்க.
இங்கே வந்து பாத்தீங்கன்னா நீங்க Acharapakkam எடுத்துட்டீங்கனாலும் சரி, இல்ல திண்டிவனம் எடுத்துட்டாலும் சரி, உங்களுக்கு வந்து சரௌண்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா மினிமம் பிரைஸ் போகுது.
ஓகே.
நீங்க ஆன் the ரோட்ல நீங்க வாங்கணும் அப்படின்னா அச்சரப்பாக்கத்திலேயே நீங்க மெயின் ரோட்ல வாங்குனீங்கன்னா இன்னைக்கு ஒரு லே அவுட் இருக்கும். நீங்க வந்து பிரைஸ் கேட்டீங்கன்னா சென்னையிலே வாங்கிடலாமேன்னு யோசிப்பாங்க.
ம் ம் ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா Acharapakkam மெயின் ரோட்ல உங்களுக்கு பிரைஸ். ஆமா, அங்க இங்க ஏன்னா Acharapakkam டவுன், இது வந்து கொஞ்சம் அச்சரப்பாக்கத்துல இருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் தள்ளி வரணும்.
ஓ ஓகே ஓகே. ம்
அதே மாதிரி இந்த திண்டிவனத்துக்கு முன்னாடியே வந்துடும் உங்களுக்கு, இந்த Tollgate க்கு முன்னாடியே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
ஸோ ஆன் the ரோட்ல நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே ம்
இங்க ப்ரைஸே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. ஸோ இந்த இடத்துல ப்ரைஸிங் போறது நம்ம வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மினிமம் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே
அதுல இருந்து ஒரு ஜென்ரலாவே நான் எப்பவுமே சொல்ற மாதிரி நம்ம சைட்ல வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மியாவே இருக்கும். இந்த சைட்டு பொறுத்த வரைக்கும் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நம்ம வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே எயிட் ஃபிஃப்டி தானா?
ஆமா, eight fifty rupees.
Okay.
So அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்ல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றவங்களுக்கு இன்க்ளூடிங் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ரைஸும் நம்ம இதுக்குள்ளேயே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம் என்ன ப்ரோ சொல்றீங்க?
ஆமா,
ஒரு சைட்டை டெவலப் பண்ணி அதை ஹைவேக்கு பக்கத்துல கொண்டு வந்து ஆர்ச் காம்பவுண்டுன்னு சொல்லி கேட்டட் கம்யூனிட்டி கொடுத்து செக்யூரிட்டி சர்வீஸ் கொடுத்து ரோடு வசதி கொடுத்து கிரீனரியா மெயின்டைன் பண்ணி எல்லா வசதிகளோட எயிட் ஃபிஃப்டிங்கிறது சும்மா வீடியோலுக்காக சொல்றீங்களா இல்ல நேர்ல வந்து வேற பிரைஸ் மாறும்?
இல்ல இல்ல ஆக்சுவல் ப்ரைஸே எயிட் ஃபிஃப்டி தான்.
எயிட் ஃபிஃப்டி தான்.
ஏன் அப்படின்னா நம்ம தான் அந்த சைட்டோட டெவலப்பர்.
ஓகே
ஸோ நம்ம தான் டைரக்டா சேல் பண்றோம். இப்போ ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பர் என்னோட டைரக்ட் கான்டாக்ட் நம்பர் தான்.
okay
இப்போ நமக்கு நடுவில் வந்துட்டு வேற யாரும் சேனல் பார்ட்னர்ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாததுனால இப்போ அவங்களுக்கு கொடுக்குற அந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து கொடுக்கக்கூடிய காஸ்டிங்கை வந்து டைரக்டா கஸ்டமருக்கே அதை பெனிஃபிட்டா பண்ணிடுவோன்றதுனால தான் நம்ம வந்து அந்த காஸ்ட் கட்டிங் பண்ணி காஸ்ட் டு காஸ்ட் பிரைஸ், நமக்கு என்ன ப்ராடக்ட்ல வந்து நம்ம காஸ்ட் டு காஸ்ட் பிரைஸ் இருக்குமோ அந்த காஸ்ட் டு காஸ்ட் பிரைஸ் வந்து கஸ்டமருக்கு டைரக்டாவே நம்ம கொடுத்துட்றோம் நம்ம.
okay சூப்பர் பிரதர். இப்போ நான் ஸ்டார்டிங் ஒரு இடத்த வாங்கணும்னா எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள வாங்கலாம்?
நம்ம பிளாட்ல வந்து பாத்தீங்கன்னா minimum thousand two hundred square ஃபீட்ல இருந்தே பிளாட் இருக்கு உங்களுக்கு வந்து.
ஓகே.
பட் ஆனா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கும் நம்ம ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம். Six hundred Square feet இல்லைன்னு நம்ம சொல்லலை.
okay.
அந்த ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டை நம்ம ரெண்டா டிவைட் பண்ணி சப்டிவிஷன் பண்ணி கூட கொடுக்கலாம்.
ம்.
பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா லைக் உங்க சிட்டிக்குள்ளார தான் வந்து வேல்யூ ஜாஸ்தின்றதுனால இந்த மினிமம் ஸ்கொயர் ஃபீட்ல இன்வெஸ்ட் பண்ற பாயிண்ட் ஆஃப் வியூலாம் நிறைய யோசிப்பாங்க. நம்ம சைட் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சைட்ல நீங்க இப்போ ஒரு ஆஃப் கிரவுண்ட் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா டென் லேக்ஸ்குள்ள தான் இருக்கும் Half ground.
Half ground.
So இன்னொன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்து லட்சத்துக்கும் உங்களுக்கு பேங்க் லோன் வேணாலும் நம்ம அவைல் பண்ணி கொடுக்கலாம்.
Okay. Oh okay okay okay.
அந்த பேங்க் லோன் ஃபெசிலிட்டி இருக்கு. இல்லை எனக்கு வந்து ஒரு சிபில் இஷ்யூ இருக்கு, இல்லை வந்து எனக்கு ஆல்ரெடி நிறைய லோன்ஸ் போயிட்டு இருக்கு, ஆனால் வந்துட்டு என்னோட அந்த என்னோட சேலரி எலிஜிபிலிட்டி பேஸ் பண்ணி தான் எனக்கு லோன் கொடுப்பாங்க. பட் ஏன்னா நான் ஆல்ரெடி அந்த லோன்லாம் வச்சிருக்கேன், பட் இருந்தாலும் எனக்கு ஒரு சஃபிஷியன்டான இன்கம் இருக்கு, இன்னொரு பத்தாயிரம் என்னால் இஎம்ஐ பே பண்ண முடியும் அப்படின்ற கஸ்டமர்ஸ்க்கு நம்ம என்ன பண்றோம்னா நம்மளே ஓன் இஎம்ஐ ஃபெசிலிட்டியும் கொடுத்துட்டு இருக்கோம்.
Oh super bro. இன்ன இன்னைக்கு சென்னை ஃபுல்லா ஓன் இஎம்ஐ யாராலையுமே பண்ண முடியாது.
ஸோ ஆமா ஆமா இன்னொன்னு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சைட்ல அந்த இஎம்ஐ எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு fifty percent of the plot value.
ஆ. ம்.
நீங்க அரை கிரவுண்ட் வாங்கினாலும் சரி, இல்ல ஒரு கிரவுண்ட் வாங்கினாலும் சரி, அந்த ஓவரால் காஸ்டிங் என்ன இருக்கோ அந்த காஸ்டிங்ல ஒரு fifty percent of the value.
ம்.
இப்போ ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு பிளாட் வாங்குறீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா நீங்க கொடுத்துட்டா போதும். பேலன்ஸ் அஞ்சு லட்ச ரூபா வந்து நீங்க மாசம் மாசம் நீங்க கட்டிக்கலாம்.
Super bro, super super.
ஆமா, அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மேக்சிமம் டைம் வந்து ஒரு அறுபது மாசம் வரைக்கும் கொடுக்குறோம்.
Okay
so அஞ்சு வருஷம் வருஷமா பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம்.
ஓகே.
அந்த அஞ்சு வருஷத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபது மாசம் வரும். அந்த அறுபது மாசத்துல ஐம்பத்தஞ்சு மாசம் வந்து நீங்க கரெக்டா பேமெண்ட், ஃபார் எக்ஸாம்பிள் பத்தாம் தேதி, பதினஞ்சாம் தேதி அண்ட் இருபதாம் தேதி இந்த இந்த மூணு இஎம்ஐ டேட்ஸ் கொடுப்போம்.
ம்.
அதுல எது நீங்க ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிக்கலாம்னாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் உங்க கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி.
ஓகே.
அந்த டேட்ல நீங்க வந்து அந்த கரெக்டா பேமெண்ட் வந்து ஐம்பத்தஞ்சு மாசம் நீங்க கட்டிட்டே வந்துட்டீங்க அப்படின்னா கடைசி அஞ்சு மாசம் பேமெண்ட் வந்து நம்ம வேவர் பண்ணி கொடுத்துறோம்.
ஓ என்ன bro.
which means ஒரு ஒரு நைன் தௌசண்ட் ருபீஸ் இல்ல ஒரு எயிட் தௌசண்ட் ருபீஸ் வந்து இஎம்ஐ வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அது நீங்க அஞ்சா நீங்க மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வந்து நீங்க வந்து கரெக்டா கட்டிட்டே வந்தீங்கன்னா அது வந்து நீங்க சேவ் பண்ணிக்கலாம். அது ஒரு அட்வான்டேஜ் நம்ம கஸ்டமர்.
Super super super. ஸோ இந்த ஹைவேக்கு பக்கத்துல இருக்கிற இந்த பிளாட்டுக்கு ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து பிரதர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்க பக்கத்துல வாங்க, வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணி கொடுங்க முன்ன பின்ன.
டெஃபினட்டா நான் இதுல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்ட போதும் சரி, வேற கஸ்டமர்ஸும் இந்த சைட்ல நிறைய வாங்கியிருக்காங்க.
ஓகே.
அவங்க இஎம்ஐலையும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, அவுட் ரேட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இஎம்ஐல வாங்கின கஸ்டமர்ஸ்க்கும் நம்ம நிறைய பெனிஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அவுட் ரேட்ல வாங்குற கஸ்டமர்ஸ்க்கும் பெனிஃபிட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே.
ஸோ அதனால நீங்க சைட் வந்து பார்த்துட்டு எனக்கு இந்த பிளாட் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம ஃபர்தரா டிஸ்கவுண்டா இருந்தாலும் சரி, என்ன பெனிஃபிட் பண்ணாலும் நம்ம வந்து டேரக்டா நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். அது வாங்கின கஸ்டமர்ஸ்க்கு நல்லாவே தெரியும்.
ஓகே.
ஸோ வாங்கின கஸ்டமர்ஸ் யாராவது இந்த சைட்ல வாங்கின கஸ்டமரா இருந்தாலும் சரி, என்னோட ப்ராஜெக்ட் வேற கஸ்டமரா இருந்தாலும் சரி, நம்மளோட சர்வீஸ், நம்ம டிஎன் ப்ராப்பர்ட்டிஸோட சர்வீஸ் எப்படி இருக்குன்றது நீங்க இந்த சேனல்ல டேரக்டாவே நீங்க கமெண்ட் பண்ணலாம். அது எப்பவுமே நான் சொல்றது தான். ஸோ ஏன்னா நம்ம பெர்ஃபெக்டா வந்து கஸ்டமருக்கு எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
ஸோ அதனால நீங்க என்னோட கஸ்டமர்ஸ் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு நல்ல முறையில ஒரு சைட் வாங்கி கொடுக்கறதுக்கு பிரதர் வந்து ரெடியா இருக்காங்க. ஸோ பாக்குறவங்களுக்கு இன்னொரு டவுட் என்னன்னா அப்ரூவ்டு.
ஆ இது வந்து பாத்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட்.
ஓகே.
ஸோ அதனால தான் உங்களுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டியுமே வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ டிடிசிபி அப்ரூவல் வாங்கியிருக்கோம்.
கண்டிப்பா
அதனால வந்து தாராளமாக வந்து நீங்க பேங்க் லோன் பயப்பட வேண்டியது கிடையாது.
பயப்பட வேண்டியது கிடையாது. இன்னொரு விஷயம், இல்ல எனக்கு நம்பிக்கையே இல்ல, நான் லீகல் செக் பண்ணிக்கிறேன்.
தாராளமா பண்ணிக்கலாம். நீங்க வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் தான் booking amount.
Okay
in case வந்து என்னோட லீகல் ஏதாவது டேர்ம்ஸ் ஏதாவது சரியில்லைன்னா கூட நீங்க வந்து அப்படியே டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸா ரிட்டர்ன் நீங்க வாங்கிக்கலாம்.
okay
ஏன் அந்த சேலஞ்ச் பண்ணி நான் சொல்றேன் அப்படின்னா, என்னோட டைட்டில் அவ்வளோ கிளியரா இருக்கும்.
okay
இந்த டோட்டலா இது வந்து இருபத்தோரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி. இருபத்தோரு ஏக்கர்ல பதினஞ்சு ஏக்கர் இப்போ டெவலப் பண்ணியிருக்கோம். பேலன்ஸ் த்ரீ இப்போ பேலன்ஸ் த்ரீ த்ரீ ஏக்கர்ஸா வந்து பாத்தீங்கன்னா phase four and phase five develop பண்ண போறோம்.
okay
so அதோட ப்ரைசஸ் வந்து வேற டிஃப்ரெண்ட் ப்ரைசஸ் இருக்கும். அது லான்ச் பண்ணும்போது ஜாஸ்தி ப்ரைஸ்ல தான் லான்ச் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து இப்போ நம்ம கிட்ட லிமிடெட் பிளாட்ஸ் தான் இருக்கு. ஸோ அதனால நீங்க லீகல் பொறுத்த வரைக்கும் நீங்க கம்ப்ளீட்டா அந்த இருபத்தோரு ஏக்கரும் நம்ம அவுட் ரேட் பண்ணியிருக்கோம்.
okay
அவுட் ரேட்னா இப்போ வந்து நம்ம ஒரு வேற யார் பேர்ல இருக்கிற லேண்டை வந்து நம்ம எடுத்து மார்க்கெட்டிங் பண்ற அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து எங்க பேர்ல இந்த பிளாட் வந்து இந்த இடம் கம்ப்ளீட்டா வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ overall நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து லே அவுட்டா கன்வெர்ட் பண்ணி டிடிசிபியில் அப்ரூவல் வாங்கி என்ஓசிஸ் வாங்கி தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
okay
ஸோ அதனால தான் நீங்க ஃபர்ஸ்டே கேட்ட மாதிரி எப்படி இதை வந்து நீங்க கம்மி பிரைஸ்ல கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ரீசன்னால தான் கொடுக்க முடியுது.
okay okay
ஆஸ் வெல் அஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டைட்டிலும் வந்து அவ்வளோ கிளியர் டைட்டில் இருக்கும். இந்த டுவெண்ட்டி ஒன் ஏக்கர்ஸும் எங்க பேர்ல சேல் டீட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதனால நீங்க டைட்டில் பொறுத்த வரைக்கும் எந்த பயப்படவும் தேவையில்லை.
சூப்பர் பிரதர், நீங்க சொன்ன மாதிரியே நான் வந்துட்டேன், லேண்ட் வாங்கிட்டேன், கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணியாச்சு. நான் இந்த இடத்துல சர்வே பண்றதுக்கு school, college, hospital, work place.
Actually நம்ம சைட்டை சுத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்கூல்ஸ், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்கு. சைட்டுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல எஸ்ஆர்எம்மோட agriculture and arts and science colleges இருக்கு. அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா சைட்டுக்கு முன்னாடி ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ்ல தக்ஷஷிலா யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க.
Okay,
அது வந்து இப்போ ரீசெண்டா ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் ஓப்பன் பண்ணாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் இருக்கு, ஃப்ரீயா ஹாஸ்பிட்டல் இருக்கு, and then engineering college, pharma, arts and science schools, இது மாதிரி கம்ப்ளீட் யூனிவர்சிட்டி. அது ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளார என்னென்ன வேணுமோ எல்லாமே வந்து டெவலப் பண்ணிருக்காங்க. நீங்க சைட் விசிட் வரும்போது சப்போஸ் நீங்க அங்க போகணும்னா கூட நான் கூட்டிட்டு போய் காமிப்பேன். அண்ட் then இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா மேல்மருவத்தூர் இருக்கு. மேல்மருவத்தூர்ல எல்லா ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்கு உங்களுக்கு. அங்கேயும் மெடிக்கல் காலேஜ் இருக்கு, ஹாஸ்பிட்டல் இருக்கு. அண்ட் then அச்சரப்பாக்கத்துல உங்களுக்கு நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கு. ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்கு. அந்த ஸ்கூல் பஸ்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைட் என்ட்ரன்ஸ்க்கே வந்துரும். ஏன்னா இது ரொம்ப தூரம் உள்ளெல்லாம் கிடையாது, நம்ம மெயின் ரோட்லயே இருக்கிறதுனால நம்ம ஸ்கூல் இப்ப பசங்க இங்க வீடு கட்டி நீங்க இருக்கீங்கன்னா தாராளமா இங்க இருந்து டைரக்ட் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால அந்த பெனிஃபிட் எல்லாமே இருக்கு.
அதனால பயப்பட வேண்டியதே கிடையாது.
அதனால பயப்பட தேவையில்லை.
ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம ஒரு பட்ஜெட் விலையில சைட் வாங்கணும், அதுவும் ஹைவேக்கு பக்கத்துல வாங்கணும், எல்லா அம்யூனிட்டிஸோட வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுதுங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் இந்த இடம் எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னு புதுசா பாக்குறவங்களுக்கு சொல்லிடுங்க.
ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கம். அச்சரப்பாக்கம்க்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தொழுப்பேடு Tollgate ன்னு சொல்லுவாங்க. தொழுப்பேடு Tollgate க்கு முன்னாடியே ஆன் the GST ரோட்லேயே டெவலப் பண்ணியிருக்கோம். மேல்மருவத்தூர்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸ் வரும். And Tindivanam before Tindivanam sixteen kilometres வந்துடும் இது. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழுப்பேடு ரயில்வே ஸ்டேஷன் ரொம்பவே பக்கத்தில் இருக்கு. அண்ட் then highway பக்கத்துலேயே இருக்கு உங்களுக்கு. இன்னொன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் வந்து சப்ரபன் ட்ரெயின் வந்து டில் திண்டிவனம் வரைக்கும் உங்களுக்கு வருது. ஏன் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ்ல வந்து சிப்காட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே
ஸோ ஒன்ஸ் அந்த சிப்காட் எல்லாமே டெவலப் ஆயிருச்சு அப்படின்னா செங்கல்பட்டுல இருந்து ரெகுலரா ஃப்ரீக்வெண்டா திண்டிவனம் வரைக்கும் உங்களுக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்கு.
ஓகே
உங்களுக்கு ஃப்ரீக்வெண்டா ட்ரெயின் இருக்கிறதுனால இப்போ அரக்கோணம், திருத்தணி, சோளிங்கர்லாம் எப்படி சென்னைக்கு டெய்லி வந்து ஒர்க் பண்றாங்களோ அது மாதிரி ஃபியூச்சர் அப்ரிசியேஷனும் இந்த பக்கம் உங்களுக்கு ட்ரெயின் வந்தது அப்படின்னா டெஃபினட்டா உங்களுக்கு அப்ரிசியேஷன் நல்லா இருக்கும். ஸோ காலேஜ் பக்கத்துல இருக்க, தென் ஹைவே பக்கத்துல இருக்க. ஸோ மெயினா ஒரு இடம் டெவலப் ஆகிறதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்டேஷன். அந்த டிரான்ஸ்போர்டேஷன் வந்து நம்ம சைட்ல வந்து ரொம்பவே பக்கத்துல இருக்கு. ஸோ அதனால இந்த சைட்டு பொறுத்த வரைக்கும் மினிமம் அப்ரிசியேஷன் பெர் இயர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்ரிசியேஷன் இருந்துட்டே இருக்கும்.
ஓகே, இப்போ ஃபேமிலி ஆளுங்க பொறுத்த வரைக்கும் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிட்டீங்க, எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு நான் இந்த இடத்துல வந்து ஒரு பத்து சைட் வாங்குறேன், பதினஞ்சு சைட் வாங்குறேங்கிறப்போ எப்படி ஃபியூச்சர் இருக்க போகுது?
ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சைட்ல வந்து எப்படி ரிட்டர்ன்ஸ் வரும்ன்றது தான். இப்போ உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மெடிக்கல் காலேஜ் பக்கத்துலேயே இருக்க, இப்போ மெடிக்கல் காலேஜ்ல ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறவங்க யாருமே மெடிக்கல் பண்ண பண்றது இல்லை பெருசா.
ம்
நீங்க எஸ்ஆர்எம் எடுத்துக்கோங்க, எஸ்ஆர்எம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் வந்து இங்க தான் சுத்தி சரௌண்டிங்ல தான் தங்கியிருக்காங்க காட்டாங்குளத்தூர் பொறுத்த வரைக்கும்.
ம்
அதே மாதிரி நம்ம சைட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ பக்கத்துல மெடிக்கல் காலேஜ் இருக்கிறதுனால ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து அதர் ஸ்டேட்ல இருந்து வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இங்க படிக்கும் போது அவங்களுக்கு எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுற வரைக்கும் தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாஸ்டல்ல இருப்பாங்க. அவங்க ஃபைவ் இயர்ஸ் வந்து மெடிக்கலோட படிக்கிறதுக்கான time. So after second year, third year, fourth year, fifth year எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க வெளியில வீடு எடுத்து தான் தங்குவாங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க இந்த இடத்துல நம்ம ஒரு வீடு கட்டியோ ஒரு பிஜி கான்செப்ட்ல வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம்.
அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல நம்ம
அது வீடு கட்டி நீங்க வாடகைக்கும் கொடுக்கலாம். இல்ல இப்போ நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, அடுத்த அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு இந்த காலேஜ் நல்லா பெருசா டெவலப் ஆகுதுன்ற பட்சத்துல நீங்க ரீசேலும் பண்ணலாம். அன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் வந்து கண்டிப்பா வந்து டெஃபினட்டா உங்களுக்கு பெரிய அப்ரிசியேஷன் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு செங்கல்பட்டு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பிரைஸ் போகுது.
ஓகே
அங்கிருந்து இது வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் டிரைவ்ன்ற போது நாளைக்கு ஃபியூச்சர்ல இந்த ரோடு வந்து எயிட் வேஸ் வந்து பண்றாங்க.
ம்
ஸோ அதெல்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ரிசியேஷன் வந்து நல்ல அப்ரிசியேஷன் இருக்கும்.
ஸோ பார்க்குற மக்கள் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு வாட்டி கால் பண்ணிட்டு பண்ணிட்டா போதும், விசிட் வரைக்கும் எல்லாமே பக்கத்துல இருந்து பக்காவா பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம சைட் விசிட்ஸ் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். டேரக்டா அவங்க வரதுனாலும் வரலாம்.
Okay okay
இங்க டீம் இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால இந்த சைட் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க டேரக்டா கான்டாக்ட் பண்ணிட்டு எப்போ வேணாலும் வந்து சைட் பார்க்கலாம்.
ஓகே பிரதர், ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you so much.
so கூட இருந்து இந்த சைட்டை பற்றி ஏ டு இஜெட் எங்களுடைய சப்ஸ்கிரைபருக்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ஸோ கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye bro, ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ.
Thank you. நன்றி நன்றி நன்றி.